ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஏபி இன்ஃபர்மேஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மல்லி செடி நடவு, அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து நம்ம இன்னொரு தோட்டத்தில் வந்து நம்ம வந்து மல்லிச்செடி நடவு பண்ணியிருக்காங்க. அது எப்படி நடவு பண்ணியிருக்காங்க என்பதை வந்து பார்ப்போம். அதாவது மல்லிச்செடி வந்து வாய்க்கா போட்டு தான், நான் வாய்க்காவுக்கு சென்டரில் தான் மல்லிச்செடி வச்சுருக்காங்க. அது போக ரெண்டு வாய்க்காவுக்கும் சென்டர்லேயும் வச்சுருக்காங்க. அது போக இந்த ரெண்டு சென்டர்லேயும் இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதில் வந்து சென்டரில் கரெக்டாக நேராக ஒரு 5 அடிக்கு ஒன்று கரெக்டாக மல்லிகைப்பூ வந்து இப்போ வந்து நடவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பாத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாத்தி இந்த பாத்திலையும் கரெக்டாக ஒரு சென்டர்லேயும் ஓரத்துலேயும் நடவு பண்ணியிருக்காங்க. அது போக இதுக்கு உள்ளேயும் ஊடு பயிர் பண்ணியிருக்காங்க. ஊடு பயிர் வந்து அதாவது பச்சை மிளகா வந்து நடவு பண்ணியிருக்காங்க. இது களை வந்து அதிகமாக இருந்தாப்புல நமக்கு வந்து இதில் கொஞ்சம் தெரியல. ஏன்னா வந்து நம்ம வந்து இதை வந்து பண்ணும்போது வரதுக்கு எப்படியும் 3 வருஷம் ஆகும் மல்லி செடி. அது வந்தவுடனே நம்ம வந்து அதுங்களே நம்ம நிறையா வந்து ஊடு பயிராக பண்ணிக்கலாம். இதான் வந்து இதில் வந்து மிகப்பெரிய சிறப்பு. அதாவது தண்ணி கட்டு முறை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இதில் தண்ணி கட்டணும். நான் பாருங்கள், இதில் வந்து இதில் சென்டராக நடவு பண்ணியிருக்காங்க பாருங்கள் மல்லி செடி. அப்புறம் சைடில் வந்து பாத்தி கட்டி சைடில் நீங்கள் எதனா தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா அப்படி எல்லா ஊடு பயிரும் இதில் பண்ணலாம். நார்மலாக பாத்தியில் நீங்கள் போடுற மாதிரி சென்டரில் நீங்கள் அதை மாதிரி பிச்சு இப்படி போட்டுக்கலாம். இதான் வந்து மிகப்பெரிய வந்து செடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நம்ம ஓரத்துலேயே வந்து கருவேப்பிலை செடியை வந்து கொஞ்சம் நடவு பண்ணலாம். அதாவது வாய்க்கால் ஓரமாக வந்து உள்ளது கருவு செடி ஃபுல்லாக வந்து இது பண்ணிங்கன்னா, ஏன்னா கருவேப்பிலையுமே அதாவது திருமண நிகழ்ச்சிகள் வந்து கல்யாண ஃபங்க்ஷன் அந்த வரும்போது நீங்கள் வந்து கருவேப்பிலை அடைஞ்சு கொடுக்கலாம். அதையுமே அதை நல்லா வந்து மதிப்பு தான் போகுது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் உங்களுக்கு விவசாயிகளுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்லேயே பதிவு பண்ணவும். நம்ம வந்து எதை மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும் என்பதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தும்படி உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு AB information YouTube channel.